வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் தனம் கதாபாத்திரத்தில் நடித்தது மூலயமா தமிழில் ரொம்பவும் பிரபலமானவங்க தான் sujitha அவங்க. இவங்களோட உடன் பிறந்த அண்ணன் தான் நடிகர் கிரண் அவர்கள். sujitha அவங்கள போலவே கிரண் அவங்களும் சின்ன வயசுலேருந்து பல திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு. இவர் இரநூறுக்கும் மேற்பட்ட tamil, தெலுங்கு, மலையாளம், ஹிந்தின்னு எல்லா திரைப்படங்களையும் நடிச்சிருக்காரு. குறிப்பாக ரஜினி அவர்களோட சின்ன வயசு கதாபாத்திரமாக பல திரைப்படங்களில் இவர் தான் நடிச்சிருக்காரு. இரநூறு படங்களுக்கு மேலே நடிச்சிருந்தாலும் இவருக்கு டைரக்டர் ஆகணுங்கிறது தான் மிகப்பெரிய ஆசை. அதனால் கமல் அவர்கள்கிட்ட ஸ்கிரிப்ட் ரைட்டராக இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் கவிதா முதல் கல்பனா வரைன்ற ஒரு திரைப்படத்தை தமிழில் இயக்கியிருக்காரு. தெலுங்கில் நிஜம் தேடு சிஜாவளின்ற திரைப்படத்தில் இயக்கியிருக்காரு. இந்த படம் அங்கே மிகப்பெரிய வெற்றி பெற்ற திரைப்படமாக மாறுச்சு. கிரண் அவர்கள் தெலுங்கில் பிக் பாஸ்லேயும் ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிட்டார். கிரண் அவர்கள் பிரபல tamil நடிகையான காவிரி அவங்களோட முன்னாள் கணவரும் கூட. கருத்து வேறுபாடு காரணமாக சில வருடங்களுக்கு முன்னாடி தான் இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தாங்க. இந்த நிலையில் இப்போது தன்னோட நாற்பத்தொம்பதாவது வயதில் இவர் மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. திரையுலகினர் பலருமே இப்போது கிரண் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. tamil சார்பாக நாங்கள் அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.